தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் கோதுமை தட்டுப்பாடு என EPS குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அந்த குற்றச்சாட்டிற்கு அமைச்சர் சக்கரபாணி பதிலளித்திருக்கிறார். நவம்பர் மாதத்திற்கான கோதுமை வரும் 15ஆம் தேதிக்குள் அனுப்பி வைக்கப்படும் என அமைச்சர் சக்கரபாணி பதில் அளித்திருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர் EPS-இன் குற்றச்சாட்டிற்கு அமைச்சர் சக்கரபாணி பதிலளித்திருக்கிறார். நடப்பாண்டு குறுவை பருவத்தில் 13.48 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது எனவும் 1.75 லட்சம் நெல் விவசாயிகளுக்கு ரூபாய் 3249.38 கோடி வழங்கப்பட்டுள்ளது எனவும் அமைச்சர் சக்கரபாணி தரப்பிலிருந்து EPS-இன் குற்றச்சாட்டிற்கு விளக்கமளித்திருக்கிறார். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாஸ்கர். வணக்கம் பாஸ்கர், எதிர்க்கட்சித் தலைவர் EPS-இன் குற்றச்சாட்டிற்கு அமைச்சர் என்ன விளக்கம் அளித்திருக்கிறார், விவரங்கள்.
நடப்பாண்டு குறுவை பருவத்துல வரலாற்று சாதனையாக 13 லட்சம் மெட்ரிக் டன் என்பது கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறதாகவும் 1.75 லட்சம் நெல் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டதுக்கான 3249 கோடி ரூபாய் என்பது விவசாயிகளுக்கு அவருடைய வங்கி கணக்குல வரவு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி சுட்டிக்காட்டியிருக்கிறார். எதிர்கட்சி தலைவருடைய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில 12,573 கடைகள்ல கோதுமை கையிருப்பு இல்லை. மத்திய அரசிடமிருந்து தமிழக நாட்டுக்கு பெறக்கூடிய கோதுமையினுடைய ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன். ஆனால் தொடர்ந்து கோதுமை என்பது ரேஷன் கடைகளில் வழங்கப்படாத நிலை இருக்கிறது என்பதைத்தான் சுட்டிக்காட்டியிருக்கிறார் எதிர்கட்சி தலைவர். அதற்கு பதிலளிக்கும் வகையில உணவுத்துறை அமைச்சருடைய இந்த அறிக்கை என்பது பொது விநியோக திட்டத்துல பல்வேறு விதமான தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக தங்கு தடையின்றி நியாய விலைக் கடைகள் மூலமாக மார்ச் 2025 முதல் கோதுமை ஒதுக்கீடு என்பது பழைய அளவுக்கு குறைத்தது போதும் தற்போது மாதம் 8,576 மெட்ரிக் டன் கோதுமை என்பது மத்திய அரசு வழங்கியிருக்கிறது. இதைத் தொடர்ந்து நவம்பர் 2025 மாதத்துக்கான 8,722 மெட்ரிக் டன் கோதுமை என்பது மாவட்டங்களுக்கு நுகர்வு அடிப்படையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கடந்த 3 மாதங்கள்ல கோதுமையுடைய நுகர்வு சதவீதம் என்பது 92% பதிவாகி இருக்கிறது. நவம்பர் மாதத்துல ஒரு 63% கோதுமை நியாய விலைக் கடைகளுக்கு நகர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இருப்பு மற்றும் நுகர்வு அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் 20ஆம் தேதிக்குள் அனைத்து பொருட்களும் கடைகளுக்கு அனுப்பப்பட்டு அந்த தொடர்ந்து நுகர்வோர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. கோதுமையும் தங்குதடையின்றி வழங்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறது தான் உணவுத்துறை அமைச்சர் இதன் மூலமாக தெளிவாக அறிக்கை மூலமாக குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.